அறநெறி செம்மல் விருது பெற்றவர் திரு மேகை நாச்சியப்பன் அவர்கள். நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் எப்போ போய் அண்ணனை போய் அணுகினாலும் அவர்களுடைய அந்த ஒரு புத்துணர்வோடு நம்மளை வரவேற்பார். அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. எங்காவது ஒரு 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 அழைப்புதலை கொண்டு போனோம்னா எங்கடா பணம் கேட்க வந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய முகமே மாறக்கூடிய ஒரு நிலவரம் தான் இப்போ ச-, சமுதாயத்தில் இருக்கிறது. அந்த நிலைக்கு மாறாக மேகை சிஎஸ் அண்ணன் நாச்சியப்பன் அவர்கள் எப்பொழுது சென்றாலும் அன்போடும் பணிவோடும் பண்போடும் எங்களையெல்லாம் வந்து வழிநடத்தக்கூடிய சிறப்பான ஒரு குணம் கொண்டவர். அவருக்கு எங்களுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஈரநெஞ்ச பெருமாட்டி விருது பெற்ற திருமதி உ சுப்புலட்சுமி அழகர்சாமி அவர்கள் ஓரிரு நிமிடங்கள் பேசுவார்.
வணக்கம். உலக தமிழ்நெறி கழகம் சார்பாக இங்கு அனை இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் மிகுந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க நம்மளோட காப்பகத்துக்கு வந்துட்டு ஜோதி மைய அறக்கட்டளை மற்றும் ஐயா உலக தமிழ் தமிழறி கழகம் சிவலிங்கம் ஐயா அவர்கள் இருவரும் இணைந்து மாதந்தோறும் ஒரு முறை உணவு வழங்கி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள முதியோர்களுக்கு காய்கறிகள் அனைத்தையும் வழங்கி பெரும் உதவிகள் செய்கிறார்கள். இது இல்லாமல் வேறு ஏதும் தேவைகள் இருக்கிறதா என்று அடிக்கடி ஒரு தரம் நம்மளை தொடர்பு செய்து கேட்டுக்கொள்கிறார்கள். மேலும் எனக்கு இந்த உலக தமிழறிஞர் கழகம் சார்பாக, நானும் சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தவங்க தாங்க. யாதும் ஊரே யாவரையும் கேளிங்கிற கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊர்ல பிறந்த பொண்ணுங்க நானு. எங்களோட காப்பகத்துக்கு வந்து நீங்க எல்லாருமே ஒரு தரம் வந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகணும்னு கேட்டுக்கிறேங்க. உலக தமிழ்நெறி கழகம் சார்பா எனக்கு ஈரநெஞ்சம் பெருமாட்டிங்கிற இந்த மிகப்பெரிய விருதை வழங்கினதுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கள் வேண்டுகோளை ஏற்று தன்னுடைய உரையை சுருக்கமாக நன்றி உரையை சொல்லி சென்ற ஈரநெஞ்ச பெருமாட்டி, அதே ஈரநெஞ்சம் அதனுடைய வெளிப்பாடு இப்பொழுது அனைவருக்குமே காட்டிவிட்டார்கள் என்று நினைக்கின்றேன். தொடர்ந்து அன்பு மனச்செல்வி விருது பெற்ற பேராசிரியை டாக்டர் சோ செயபிரபா அவர்கள் தன்னுடைய வாழ்த்தையை தெரிவிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் செயபிரபா. நான் வந்து மாற்றுத்திறனாளி சமூகத்திலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக முன்னெடுக்க வந்த ஒரு பெண் போராளின்னு சொல்லிக்கிறதுல இந்த நேரத்தில் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி. நான் தான் கேட்டுக்கிட்டேன் மேடையில் தெரிய மாட்டேன் அப்படின்னு. இன்னைக்கு நம்மளோட உலக தமிழ் நெறி சங்கம் இதன் மூலியமா எங்களுக்கு விருது கொடுத்துருக்கறதுக்கான நோக்கம் எல்லாருக்குமே அறியணுங்கிறதுக்காக ஐயா ஓரிரு வார்த்தைகள் சொல்ல சொன்னாங்க. நான் உங்க நேரத்தை அதிகமாக எடுத்துக்கல. மாற்றுத்திறனாளி சமூகம் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு விளம்பர பதாதையா வந்து பயன்படுத்திட்டு வராங்க. எங்கேயாவது ஒரு நிகழ்வு நடக்கும்போது மாற்றுத்திறனாளிகள் எங்ககிட்டயே கேட்பாங்க, எங்கள் சங்கத்தில் ரொம்ப தவழ்ந்து வர மாதிரி மாற்றுத்திறனாளியை கூட்டிகிட்டு வாமா, நாங்கள் தையல் மிஷின் கொடுக்கணும், நாங்கள் வந்து வீல் சேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நெறிமுறையில் உயிர் தொழில்நுட்பவியல், அதாவது பயோடெக்னாலஜியில் பேராசிரியராக ஒரு பதினோரு வருஷம் ஜிஆர் தாமோதரன் கல்லூரியில் வந்து நான் பணியாற்றிட்டு வந்ததில் ஏற்கனவே மாற்றுத்திறனாளியாக பிறந்த நான் இடையில ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விபத்து மூலியமா என்னால் தொடர்ந்து பேராசிரியராக பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு நிலவுச்சு. தொடர்ந்து ஒரு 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 மணி நேரம் நிற்க முடியாது, மாடி ஏற முடியாது, நடக்கிறதே ஒரு கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை ஏற்பட்டனால என்ன பண்ணுறது, இந்த கல்வியையும் என்னோட இந்த சமூக பணியையும் நான் எப்படி முன்னெடுத்துட்டு போகிறதுங்கிறது தெரியாத ஒரு கட்டத்தில் இருக்கும்போது தான் மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளிகள்ங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது, என்னோட நாலேஜுக்கு வந்தது. என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பள்ளிகள் இருக்குது, கார்பரேஷன் பள்ளிகள் இருக்குது, அரசு அங்கீகரிக்கப்பட்ட எய்டட் ஸ்கூல்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட, மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டிலே மொத்தமாக இருபத்தி மூன்று பள்ளிகள் தான் இயங்கிட்டு வருது. இந்த இருபத்தி மூன்று பள்ளிகளும் காது கேட்காத, வாய் பேசாத முடியாத குழந்தைகளுக்கும் கண் பார்வையற்ற குழந்தைகளுக்கும் தான் அதிகமாக இருக்குது. மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அந்த இருபத்தி மூணுலேயே ஒற்றை எண்களில் தான் நமக்கு பள்ளிகள் இருக்குது. கோவை மாவட்டத்தில் இந்த இலவச சிறப்பு கல்விங்கிறது ஒரு பள்ளி கூட கிடையாது. அதுதான் நம்மளோட பெரிய வருத்தத்தக்க விஷயமா இருந்தது. ஸோ இதை முன்னெடுத்து ஒரு நாலரை வருஷம் போராட்டத்தில் ராம்நகர் காட்டூர் காளீஸ்வரா பகுதியில் தமிழ்நாட்டிலே முதன்முறையாக ஒரு இலவச சிறப்பு பள்ளியை நம்ம கோவை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி பெண்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்று இணைந்து இப்போ நடத்திட்டு வரோம். எங்கள் பள்ளியில் இப்போ மொத்தம் பதினேழு குழந்தைங்க படிச்சுட்டு வராங்க. இந்த குழந்தைங்களுக்கு தெரப்பி பயிற்சி தான் அவங்களுக்கு வந்து எஜுகேஷனே, அவங்களோட கல்வியே வந்து பயிற்சி தான். அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, இந்த மாதிரி தெரப்பி கொடுத்து அவங்கள பேச வைக்கிறது, நடக்க வைக்கிறது, உட்கார வைக்கிறது, இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுத்துட்டு வரோம். இந்த இடத்துல ஒரு குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் ஒரு நாலஞ்சு மாதமாக இந்த ஸ்கூலை நடத்திட்டு வரோம். இந்த ஸ்கூலில் எல்லா தெரப்பியும் போயிட்டுருக்கு, பேரண்ட்ஸும் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலமாக ஒரு மூணு வாரமாக எங்களுக்கு வந்து தமிழ் நெறி மூலியமா ஒரு இசை வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. ஒரு நம்மளோட ஜெகதீசன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தமிழ் நெறி மூலியமா இசை பயிற்சி கொடுக்குறாரு. நீங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, நம்ம தமிழுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு. நாங்க ஸ்பீச் தெரப்பி மூலியமா பேச முயற்சி பண்ண குழந்தைங்க, பேசாத குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு வந்து அந்த கிளாஸ்ல பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தமிழ் வார்த்தைகளை அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியா இருந்தது. உண்மையிலேயே தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தலை வணங்குறோம். நாங்கள் அன்னைக்கு தான் முடிவு பண்ணோம், இனிமேல் வந்து நம்ம தமிழ் நெறி சம்பந்தமான இதெல்லாம் கிளாஸஸ் எல்லாம் இங்கே எடுக்க ஆரம்பிக்கலாம். குழந்தைங்களுக்கு இது மூலியமா தெரப்பி கொண்டு வந்து அவங்களோட வெளிப்பாடுகளை வந்து கண்டிப்பா அவங்க அம்மா அப்பாக்கே ஆச்சரியம், என் பொண்ணு வாயே திறக்க மாட்டேங்கிறா, கை தட்டி பாட ஆரம்பிச்சிட்டாங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஸோ நம்மளோட உலக தமிழ் நெறிக்கழகத்துல எங்களையும் இணைஞ்சுக்கோங்க. உங்க சமுதாயத்தோட நாங்களும் சேர்ந்து பாடுபட நாங்களும் தயாரா இருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை மாற்றத்திற்கான திறனாளிகளா கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு கல்வியும் அவங்களோட திறமைகளையும் வெளிப்படுத்துவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.